Haryana-வுக்கு வெற்றிகள் நிறைய கைவசம் இருக்கு, புனேரிக்கு வெற்றிகள் தேவை. யார் பக்கம் மனசு போகுதுன்னு கேட்கும் போது அந்த புனேரி பல்டன் தான் இன்னைக்கு ஜெயிப்பாங்க அப்படின்ட்டு என் பக்கத்துல சூப்பர் முத்து சொல்லியிருக்காரு. வணக்கம் மக்களே, நான் கௌதம் சன் ஆஃப் நவமணி. என்ன முத்து, சான்ஸ் இருக்கா?
வணக்கம் வணக்கம் கௌதம், வணக்கம் நேர்களே. சூப்பர் மேட்ச், புனேரி பல்டன் அனல் பறக்கும் ஆட்டத்தை காமிப்பாங்களா? சுத்து போட்டாங்களே. பரவாயில்ல பரவாயில்ல, ஸ்டார்டிங் எப்பவுமே இப்படிதான் இருக்கும், ஸ்டார்டிங் ட்ரபிள்.
ஓஹோ, அப்ப இன்னைக்கு நாங்க நேருக்கு நேரம் இங்கேயே ஆரம்பிச்சிடறோம்.
Raider out. 1 point.
இந்த ஒரு போட்டியிலேயே ஆரம்பிச்சிடலாம்.
Haryana Steelers.
Revenge week அப்படி ஒரு கிக்க போட்டு வர பாருன்னு சொல்லும் போது சஞ்சய் வழி கொடுக்கல, ஷார்ட்லும் இடம் கொடுக்கல, வாய்ப்பே இல்ல. உள்ள வந்த ரைடர் பெஞ்சுக்கு தான் போயிருக்காரு. முதல் ரைட்லயே பாயிண்ட் போயிடுச்சுன்னு சொல்லி கொஞ்சம் ஃபீல் பண்ணுவாங்க ஆகாஷ் ஷிண்டே. பாருங்க, உள்ள போயிட்டு போனஸ்.
ரெண்டாவது ரைட்ல பாயிண்ட் கொடுத்துருவாங்க.
Raider safe.
Abinesh நிறைய முறை இந்த சீசன் நம்ம பார்த்திருக்கோம், போனஸும் கொடுத்தாங்க.
Bonus plus 1 point. Haryana Steelers.
அதை தவிர அந்த டேஷும் ரொம்ப வீக்கா இருந்துச்சு.
Jersey number 4 out.
வினய் வந்த வேகத்துல 2 பாயிண்டோட ஸ்டார்ட் பண்றாரு.
பிசி ரமேஷ் ஏதாவது ஒரு இந்திர ஜாலத்தை கிரியேட் பண்ணாருன்னா வாய்ப்புகள் இருக்கு.
இந்திர ஜாலமா
மாயாஜாலம் போர் அடிக்குது, இந்திர ஜாலம் மாத்திட்டான், அவ்வளவுதான், வேற என்ன.
பாயிண்ட் கிடைச்சிச்சா சார்? சொல்லுங்க சார், ஒரு பாயிண்டாவது எடுங்க. S, Pankaj Mohit account open பண்ணிருக்காரு Sanjay.
Number 15 out. 1 point Puneri Paltan.
போங்க சார் வெளியே.
சிம்பிளா இப்போதைக்கு இது முதல் ரைடு அவருக்கு. 4 பேர் இருக்கிற சமயத்திலையும் உள்ள எவ்வளவு தூரம் ஏறி எஸ்கேப் ஆறதுக்கான வாய்ப்பு. எத்தனை பாயிண்ட்டுங்க? 3 பாயிண்டா?
Raider number 10 first, then 12.
என்ன கேட்டா உள்ள போயிட்டு கிக் பண்ற மாதிரி இருந்துச்சு கத்திரி மேல.
Haryana Steelers. Number 10 and 12 out.
அதை நம்பிதான் சங்கேத் சாவந்த் வந்தாரு, பின்னாடியே பங்கஜு வந்தாரு. இப்ப 2 பேருமே காலி. அங்க கிக் இருந்துச்சுன்னா அவரும் காலி. போனஸ் எடுத்துட்டு டச்சோட உள்ள வந்தா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு அப்படின்றது அவருக்கு தெரியும். ஆனா இவங்க விட மாட்டேங்கிறாங்க அப்படின்றதும் அவரு தெளிவா புரிஞ்சு வச்சிருக்காரு. அவ்வளவு சுலபமா இல்ல இன்னைக்கு. ஆனால் ஒரு முயற்சி பண்ணி பார்த்தார் அந்த இடத்துல சஞ்சய். அதுக்கு மேலாம் மன்னிக்கணும், ஜெய்தீப் அதுக்கு மேலாம் சான்ஸ் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வைக்கிறாரு.
Bonus point Puneri Paltan. Raider out. All out. 1 + 2 3 points. Haryana Steelers.
ஆட்டம் ஆரம்பிச்சு இன்னும் 5 நிமிஷம் முடியல, அதுக்குள்ள ஆல் அவுட் ஆயிருக்காங்க புனேரி பல்டன். பாருங்க, கான்பிடன்ஸ் இல்லாதனால தான் அந்த போனஸ்லாம் கொடுத்துட்டாங்க. பாயிண்ட் இருக்கா இல்லையா? கை தாண்டலையா கௌதம்? கையை கட்டினது வாய் கட்டலன்னு சொல்லுவாங்க, இங்க கைக்கே எட்டல.
Please wait, please wait.
ஆனா எனக்கு முத்து இந்த இடத்துல பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னா, அவுட்டுன்னு சொன்னதுக்கு அப்புறம் இவங்க வெளில வந்ததுதான்.
Raider out. 1 point. Haryana Steelers.
என்னங்க பொசுக்கு பொசுக்குன்னு வந்து டெசிஷனை மாத்திக்கிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்டே எல்லார்கிட்டயும் கேட்டு ஒரு டெசிஷன் கொடுக்கலாம்ல.
இது நல்லது முத்து என்னைய கேட்டா. ஏன்னா புனேரி பல்டனே அப்படிப்பட்ட ஒரு டெசிஷனால ஒரு பெரிய பிரச்சனை செஞ்சிருக்காங்க. தெலுங்கு டைட்டன்ஸோட ஆடும்போது கடைசி நிமிஷத்துல அஜித் வந்து இங்க ஒரு சம ரெய்டு, சிவம் பட்டாரே, அபினேஷ் வெளில வரணும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு.
Raider safe. 1 point. Haryana Steelers.
கிக்கான முயற்சி, ரைட் கார்னர்ல ஷார்ட்லூய் எடுத்துட்டாரா?
Number 8 out. 1 point Puneri Paltan.
ஷார்ட்லூய் out. கொஞ்ச நேரம் வெளியே உட்கார வைங்க சார் அவரை, அந்த லெஃப்ட் கார்னரை.
ஃபர்ஸ்ட் முதல் குறிக்கோள் போனஸ் கொடுக்காதீங்க. வினய்க்கு போனஸ் கொடுக்காதீங்க. கொடுத்துட்டாரா? இல்லையே, டச் பாயிண்டே கொடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப லூஸான ஆங்கிள் ஹோல்டு. ரைட் இன்ல out.
1 point Haryana Steelers.
Puneri Paltan 6-16. Match ஆரம்பிச்சதுல இருந்தே மிகப்பெரிய லீட்ல இருக்காங்க ஹரியானா ஸ்டீலர்ஸ். மறுபடியும் மறுபடியும் குரூப்பா சேர்ந்து டேக்கிள் பண்ணிருக்காங்க. இன்னொரு பாயிண்ட். டைம் அவுட் எடுக்கிறாங்களோ இல்லையோ, புனேரியோட பரிதாபமான நிலை தொடர்கிறது.
ஏங்க இந்த குரூப் இசப்லாம் வரக்கூடாதுன்னு கோட்டெல்லாம் கிழிச்சாங்க. இப்ப என்னங்க இங்க வந்து ஒரு குரூப்பா வராங்க? நியாயம் இல்லைங்க இதெல்லாம்.
பார்த்துக்கிட்டு இருக்காரு குஜராத் ஜெயண்ட்ஸ். கொஞ்சம் இன்கன்சிஸ்டன்டா இருந்திருக்காங்க இந்த சீசன். தப்பிச்சிட்டாரா? இல்ல, ஷாட்லு வெறியோட வந்தாரு. எங்க இருந்து வந்தாரு? எவ்வளவு வேகமா அள்ளி வெளியே தூக்கி தள்ளினாரு. What a point. ஷாட்லு ஒரு சிறுத்தை.
உண்மையிலேயே ஆன்டிசிபேட் பண்ணாருங்க. சங்கேத் சாவந்த் மாற்றாரா இல்லையா? அவர்தான் அங்க வந்து டேக்கில போட்டது.
செகண்ட் டேக்கிள் பாயிண்ட், ரெண்டாவது டேக்கிள் பாயிண்ட். திடீர்னு கொஞ்சம் கொஞ்சமா உள்ள வர நினைக்கிறாங்க புனேரி. ஆனா இது பத்துமா? பங்கஜ் மோஹித்தே 5 பாயிண்ட் எடுத்திருக்காரு இன்னைக்கு இது வரைக்கும். அவுட் ஆயிட்டாங்களே, அவுட் ஆயிட்டாங்களே. ஹரியானா ஸ்டீலர்ஸ் இப்பதான் எண்ணிக்கை குறைஞ்சாங்க. இந்த ஹாஃப்குள்ள அவங்கள ஆல் அவுட் பக்கம் தள்ளுனாங்கன்னா ஆட்டம் திரும்ப பேலன்ஸ்ல வரும்னு நினைச்சா மொஹித்தே அவுட்டு. அவர் இல்லாம இப்ப சமாளிக்கணும்.
இந்த ஹாஃப்ல வந்து ஒரு 1.5 நிமிஷம் இன்னும் பாக்கி இருக்கு. சிவம் பட்டாரே வேகம் பாத்தீங்களா?
அம்மா வேகம். அதுக்கப்புறம் அந்த பாடி லாங்குவேஜும் பார்க்க செம்மையா இருக்கு. அவங்க தாயாரா
அப்படிதான் இருக்கணும். ஏன்னா நிறைய வீரர்களோட ஃபேமிலிஸ் நம்ம பாத்துக்கிட்டு இருக்கோம். நேத்து நவீனோட ஃபேமிலி வந்திருந்தாங்க. பர்தீப் நர்வால் குட்டி குழந்தைய கூட்டு வந்திருந்தாரு.
Number 18 out.
Mohit வெளில போறது இங்க பாக்குறோம்.
1 point Haryana Steelers.
சரியான ஒரு ஹேண்ட் டச்சுங்க, ரன்னிங் ஹேண்ட் டச்.
டைவ் பண்ணி டச் பண்ண பார்த்தாரு. அமைதியா தான் போறாரு. ஆனா அனல் பறக்கும் ஃபர்ஸ்ட் ஹாஃபா இருந்திருக்கு இந்த போட்டி. இப்போதைக்கு ரெஃப்ரி signal பண்ணுவாங்க.
Half time, change of court.
8 புள்ளிகள் வித்தியாசம். 79வது ஆட்டத்துல ஹரியானா 22லயும் புனேரி பல்டன் 14லயும் நிக்கிறாங்க.
ரெண்டாவது பாதி தொடங்கியிருக்கு புனேரி பல்டன். ஆரம்பத்துல டிஃபென்ஸ்ல ஒரு 2 பாயிண்ட் கிடைச்சா கொஞ்சம் மொமெண்டம் பில்ட் ஆகும். சூப்பர் 10 நெருங்கி போய்கிட்டு இருக்காரு சிவம்.
இது வரைக்கும் அவுட்டே ஆகல முத்து. 8 புள்ளிகள் எடுத்திருக்காரு. 9வது புள்ளியும் வந்துருச்சு. எப்பா எப்பா எப்பா, பயங்கரமான பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கிறாரு இந்த இளம் வீரர். போன சீசன் தான் டெபியூ பண்ணாரு. பின்னி பெடல் எடுக்கிறார்.
Number 22 out. 1 point Haryana Steelers.
Out ஆன வீரர் முகமது அமான் சப்ஸ்டியூட்டா உள்ள வந்தாரு.
ஆஹா, டூ ஆர் டைல அழகா பாயிண்ட் எடுத்திருக்காரு. அதுவும் யார் அவுட் ஆகிருக்காரு?
1 point Haryana Steelers.
Pankaj மோஹித்தே out ஆகிருக்காருங்க. அவங்களுடைய முக்கியமான raider. What a raid from Vinay. கான்பிடன்ஸே குறைஞ்சிருக்குது. Two or die. Puneri பல்டனுடைய முதல் இது வந்திருக்குங்க. பாயிண்ட் 2 பாயிண்ட் Akash இந்தேக்கு.
Raider safe 2 points. Number 5 and 15 out.
அப்பா யாராவது ஒருத்தராவது எடுக்கிறாங்களே பாயிண்ட்.
2 points Puneri Paltan.
2 point எடுத்திருக்காங்க ஆகாஷ் ஷிண்டே. இப்ப 17-24, 7 பாயிண்ட் தான் வித்தியாசம் இருக்கும்.
சிறப்பான ரைடுங்க. நம்பிக்கை கொடுக்க புனேரிக்கு.
Haryana Steelers.
I think comeback loading நினைக்கிறேன்.
பூனே டூ ஆர் டைக்காக விளையாடுறாங்கன்னா டிஃபென்ஸ்ல பாயிண்ட் எடுக்கணுமே, எடுத்துட்டாங்களே. வினய் அவுட் ஆயிருக்காரு, Vinay out ஆயிருக்காரு.
Raider out. 1 point Puneri Paltan.
டிஃபென்ஸ்ல 3வது பாயிண்ட் சேர்த்துட்டாங்க.
டூ ஆர் டை வினய்க்கு வினையா இருக்குங்க. இப்போ Mohit Goyat do or die.
Do or die raid. Puneri Paltan.
எங்க டூ ஆர் டையே இல்லாம இருந்தது. இப்போ ஒவ்வொரு ரைடும் டூ ஆர் டையே காலி ஆயிருக்கிறாரு மோஹித் கோயாத். டூ ஆர் டை ஸ்பெஷலிஸ்டுங்க அவரு. அவருக்கு இன்னைக்கு இன்னும் வேலைக்கு ஆகல, அவுட்.
1 point each.
சென்னையில ஒரு இரு நாட்களா ஹெவி ரெயின் கேள்விப்படுறோம். சென்னை மற்றும் சுத்து வட்டார ஏரியால இன்னும் 2 நாளைக்கு அப்புறம் வேற மழைன்றாங்க. அதனால மக்களே எல்லாரும் கேர்ஃபுல்லா இருங்க. தேவையானதெல்லாம் கரெக்டா வாங்கி வச்சுக்கோங்க. அரசாங்கம் சொல்றதை கேட்டு நடந்துக்கோங்க. அவுட். அதே கதை தான், தொடர் கதை தான்.
ஏங்க அவரு ரெஸ்லிங் பேக்ரவுண்ட்ல இருந்து வராரு. இந்த மாதிரி tackle கிடைச்சதுன்னா ஷாத்லுக்கு நிச்சயமா சக்சஸ் வரும்.
1 point Haryana Steelers.
ஆகாஷ் தப்பிச்சு போயிடலாம் நினைச்சாரு, வாய்ப்பில்ல ராஜா.
Time out.
பாருங்க அந்த மிட் லைனே பார்த்துக்கிட்டு இருந்தாருங்க. அந்த பேலன்ஸ் தாங்க இங்க brilliant.
Do or die raid Haryana Steelers. அப்பவும் அந்த காம்னஸ் இருக்கு. அது அந்த பாயிண்ட் கொடுக்குற கான்பிடன்ஸ் தான். சிவம் பட்டாரே
ஸ்மார்ட்டான டீம். அந்த ஸ்பீடு இருக்குது. ஐயோ புவர் புவர். அதுல அதாவதுங்க வேணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு தயக்கத்திலே போனாரு வைபவ் காம்ப்ளே.
Number 5 out. 1 point Haryana Steelers.
அதுவும் தன்னந்தனியா போனார். இதுதான் ரெண்டு டீமோட டிஃபென்ஸ்ல ஒரு பெரிய பிரச்சனை.
இங்க டூ ஆர் டை பாயிண்ட் எடுத்தாரா? போனஸ் எடுத்தாரா பங்கஜ் மொஹித்தே? இல்ல, திரும்பவும் போயிருக்கிறாரு. இப்ப டச் பாயிண்ட் வருதா? வந்துருச்சுங்க. Sanjay out.
Number 5 out. Raider safe. Bonus plus 1 point.
Oh, Jaideep out.
Puneri Paltan.
Bonus plus 1 Bonus போட்டிருக்காரு முத்து. Excellent raid.
வந்து இன்னைக்கு வேற நம்ம ஷோ ஆரம்பிச்சதே வந்து தலைப்பாட்டில் தான் ஆரம்பிச்சோம். தாவ நினைச்சாரு. ஆஹா,
Raider out. 1 point Haryana Steelers.
வந்த உடனே அவுட்டுங்க. அழகா புடிச்சிருக்காரு. லெஃப்ட் கார்னர்ல ஷாத்லு. நம்ம பையன் அஜித் எப்படி அவுட் ஆனாரு? அப்படியே பச்சை குதிரை தாண்டலான்னு பார்த்தாரு. எங்கிட்டயா அப்படின்னு அம்பிக்கிறாரு. திரும்ப திரும்ப அவுட் ஆயிருக்காரு. இப்ப என்ன செய்ய போறாரு? தப்பிப்பாரா? போனஸ் இல்ல, டீப்பா போகணும். மாட்டிட்டாருங்க. இது வினயோட மேட்ச் இல்ல.
அருமை அருமை. போன மேட்சை விட இப்ப டிஃபென்ஸ்ல நாங்க பெட்டர்னு காமிச்சிருக்காங்க Puneri Paltan.
Please wait. Raider out. 1 point Puneri Paltan.
டச்சுக்கு அப்புறம் தான் டிஃபெண்டர் வந்து வெளியே கையை வச்சிருக்காருன்றதுனால பிரச்சனை எதுவும் இல்லை. தற்போதைய நிலைப்படி ஹரியானா ஸ்டீலர்ஸ் நம்பர் 1 தக்க வச்சுப்பாங்க. புனேரி பல்டன் என்ன காட்டு, ஜெயிச்சா 3க்கு போயிருவாங்க.
ஜெயிக்கிற சான்ஸ் கம்மியா தானே இருக்குது. 8 பாயிண்ட் டிஃபரன்ஸ், 4 நிமிஷம் தான் இருக்குது. புனேரி பல்டன் 5வது இடத்துல தான் இருப்பாங்க. மக்களே, ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவு. ஜெயிச்சா 2வது இடத்துக்கு போவாங்க. இன்ஃபேக்ட்
ஆனா எனக்கு கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க, பாயிண்ட்ஸ் டேபிள் 5வதா இருக்க டீம் இப்படி ஏன் விளையாடுது?
அதுதாங்க. அப்ப வந்து அஸ்லாம் இனாம்தார் இருந்தாரு. அவர் இருக்கிற போது இதே ஹரியானா ஸ்டீலர்ஸை தோக்கடிச்சாங்க, ஈஸியா தோக்கடிச்சாங்க. அவரை இழந்ததுல இருந்து அந்த பழைய புனேரியே இல்ல. நிச்சயமா இந்த சீசன்ல அவங்க டைட்டில் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு குறைவுன்னு தோணுது. Maybe it is Haryana's time.
Self அவுட்டா இல்ல பேலன்ஸை மெயின்டைன் பண்ணிட்டாரு பங்கஜ். நல்லா டீப்பா உள்ள போறாரு, போனஸ் கிடையாது. எல்லா வித்தையும் ட்ரை பண்ணி பார்த்தாரு, கடைசியில தள்ளி விட்டாங்க.
என்னங்க சும்மா சர்வசாதாரணமா பொட்டலம் கட்டி தூக்கி போட்ட மாதிரி தூக்குறாங்க. அங்க பாருங்களேன், இருக்கிற சரக்கு எல்லாத்தையும் இறக்கி வைக்கிறாரு விசி ரமேஷ். ஆனா விலை போக மாட்டேங்குது. ஆனால் ஆரியவர்தன் பாயிண்ட் எடுத்திருக்காருங்க.
சூடா வந்திருக்காரு ஆரியவர்தன்.
தவறு செஞ்சிட்டார் பிசி ரமேஷ். அதே ஒரு 2.23 crores வச்சுட்டு அங்கேயே ரீட்டைன் பண்ணிருக்கலாம்.
Only one, number 12 out.
ஆஹா ஆஹா, பங்கஜ் மொஹித்தே மட்டும் அவுட்டு. இப்போ ஆரியவர்தன் வெல்ல வெல்ல. சாரி சார், நம்ம பையன் மணிகண்டன். மணிகண்டனுக்கு பாயிண்டா முதல் பாயிண்டா இருக்கும் PKL வரலாற்றுல.
1 point Haryana Steelers.
S, நம்ம பையன் ரைட் கவர் மணிகண்டனுக்கு பாயிண்ட் கிடைச்சிருக்குது.
பெரிய பிளேயரா வரட்டும்.
சபரிமலை சீசன்ல மணிகண்டன் பாயிண்ட்.
டபுள் ஆங்கிள் ஹோல்டு. கடைசியா கடைசியா எங்க இருந்து உயிர் வருதுங்க. இந்த சப்ஜெக்ட்ல உயிர் இருக்கு. புனேரி பல்டன் டிஃபென்ஸ். ஆனா இது ஒரு எம்பாரசிங் டிஃபீட் புனேரி பல்டனுக்கு. போன போட்டி மாதிரியே தான் உள்ள வந்திருக்காரு அஜித். பட் பெருசா எதுவுமே இல்லை இந்த போட்டியில. அஜித் ட்ரையாவது பண்ணுங்க வந்து நின்னதுக்கு, கிடைச்ச வாய்ப்புக்கு.
ஃபேண்டாஸ்டிக் வின்னுங்க. இன்னொரு statement win from Haryana Steelers. And Manpreet நினைப்பாரு, இது எங்க சீசனுங்க, 3 ஃபைனல் தோத்திருக்கேன், சீசன் லெவல்ல என்னுடைய கொடியை நாட்டுறேன்னு அவர் சொல்லுவாரு. அந்த மாதிரி பெர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க.
முதல் வினாடியிலிருந்து கடைசி வினாடி வரைக்கும் டோட்டலா இந்த போட்டியில இருந்தது ஹரியானா, ஹரியானா, ஹரியானா. 38 ஹரியானா, 28 புனேரி பல்டன்.